மக்களுக்கு, அதாவது இந்த புயலின் போது கனமழை பெய்வதால் மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் கிடைப்பதற்காக அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கை எடுப்பதற்காக தெரிவித்திருந்தார். எந்த போதிலும் கூட அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய பால் என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுது. அந்த அடிப்படையில் ஆவின் பால் எந்த வகையிலும் குறிப்பாக தடைப்படாது, மக்களுக்கு அதிகமாக கிடைப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக அரசு தெரிவித்தது. அதுக்கேற்ற போல் குறிப்பாக தொடர்ந்து ஆவின் பால் என்பது குறிப்பாக விற்ற வண்ணம் இருக்கிறார்கள். மக்கள் தொடர்ந்து வாங்கிய வண்ணமே இருக்கிறார்கள். பால் குறிப்பாக தடைபடவில்லை என்பதே மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பால் என்பது அத்தியாவசியமாக பார்க்கப்படுகிறது. அதனால் பால் மக்களுக்கு தேவை இருப்பதால் அது எந்த வகையிலும் தடைபடாது. மக்கள் வந்து செல்வதற்கு அனைத்து அதிகப்படியான பூத்துகள் அதிகரித்திருப்பதாக, பல்வேறு பகுதியில் பாலுடைய உற்பத்திக்கு அதிகப்படுத்தியிருப்பதாகவும், இது போன்ற காலங்களில் பால்களை குறிப்பாக அதிக விலைக்கு விற்கக்கூடாது என அரசு அறிவித்திருக்கிறது. அதுக்கேற்றாற்போல் ஆவின் பாலும் விற்பனை என்பது நடைபெற்ற காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. மக்கள் சுலபமாக வந்து பால் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதிகப்படியான மக்கள் பால் வாங்கக்கூடிய காட்சியை நீங்க பார்க்கலாம். ஏனென்றால் குறிப்பாக புயல் மதியத்துக்கு அதிகரிக்கும் பட்சத்தில் கடைகள் அனைத்துமே சாத்தப்படும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பார்க்கும்போது பால் விற்பனை என்பது சற்று மதியத்துக்கு மேல் குறைவாக இருக்கும். மாலை நேரத்தில் பால்களே இருக்காத சூழலாக இருக்கும். ஏனென்றால் குறிப்பாக கடைகளுமே மூடப்படும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பால்களை கூடுதலாக மக்கள் வாங்கி வைப்பதற்காக தற்சமயம் ஆவின் பால் கடையில் சூழ்ந்திருக்கிறார்கள். தொடர்ந்து மக்கள் வாங்கி கொண்டிருக்கிற காட்சி கூட நம்மளால பார்க்கலாம். இது போல பல்வேறு இடங்களில் பால் விற்பனையும் தடைப்படாமல் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.